வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் thirupavai nine ஆம் pasuram தான் கற்றுக்க போகிறோங்க. மார்கழி ஒன்பதாம் நாள் இல்லையா இன்னைக்கு? இன்னைக்கு thirupavai nine ஆம் pasuram கற்றுக்கலாம் வாங்க. அதாவது புக்கு இருந்தவங்க புக்கு எடுத்து வச்சுக்கோங்க, என் கூடவே சேர்ந்து பாடுங்க. புக்கு இல்லாதவங்க கவலைப்பட வேண்டாம், ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுட்டு பாடலாம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். அதாவது நம்முடைய சேனலில் தினம்தோறும் திருப்பாவை திருவெம்பாவை பாடல்கள் வந்து கொண்டே இருக்கிறதுங்க. புக்கு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க வந்து எல்லா கோவில் கடையிலையும் கிடைக்குதுங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் ஊர் கோவில்லையே வந்து நீங்கள் கேட்டு பாருங்கள், புக்கு தருவாங்க. அதாவது இந்த பாடல்லாம் வந்து கூட்டு பிரார்த்தனையாக கோவில்லையும் பாடலாம், வீட்லேயும் தனிப்பட்ட முறையில் பாடலாங்க. அதிகாலை வேளையில் எழுந்து குளித்து விட்டு நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு இந்த பாடலை பாடலாம். அப்படி டைம் இல்லை அப்படின்றவங்க வந்து மாலை நேரத்தில் வீட்டில் பூஜை ரூமில் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு பகவான் முன்னாடி அமர்ந்து இந்த பாடல்களை பாடலாம். மிகவும் அற்புதமான பாடல்ங்க. ராகமும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், பாடல் வரிகளும் நமக்கு ஈஸியாக பதியும் மனதில். என் கூட சேர்ந்து பாட பாட உங்களுக்கு பாடல்கள் தானாகவே வருங்க. அப்படி பாடுறது கஷ்டமாக இருந்ததுன்னா இந்த வீடியோவை ஆன் செய்து இதனுடைய கூடவே சேர்ந்து தினமும் பாடுங்க. உங்களுக்கு பாடல் ராகமும் வரும், மற்றும் வந்து இந்த பாடல் வரிகளும் தானாகவே மனதில் பதியுங்க. நம்ம வந்து பாடல்களை பாடி பகவானை மகிழ்வித்து நம்முடைய வேண்டுதல்களை வைத்தால் கண்டிப்பாக நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும் என்பது ஐதீகம். இது மார்கழி மாதம் இல்லையா? அற்புதமான மார்கழி மாதத்தை நம்ம தவற விடக்கூடாதுங்க. மார்கழி மாதம் என்றாலே நம்ம பகவானை நினைத்து பூஜித்து பக்தி செலுத்துகின்ற ஒரு அற்புதமான மாதமாக திகழ்கிறது. அதனால் மார்கழி மாதம் முழுவதும் வந்து முடிந்தால் கோவிலுக்கு சாயந்தரம் போயிட்டு பகவானை பாருங்க. கண்டிப்பாக கோவிலுக்கு போகணும், தினம்தோறும் போகணும், போனால் நல்லது. அப்படி போக நேரம் இல்லாதவங்க வாரத்தில் ஒரு நாள் போய் பகவானை தரிசனம் செய்யலாம். இந்த பாடல்களை தினம்தோறும் பாட பாட நமக்கு பக்தி பெருகும் மற்றும் நமக்கு பகவானுடைய அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக அப்படியே நமக்கு கிடைக்குங்க. அதாவது நமக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் நம்ம பெற்று கொள்வதற்காகவே நமக்கு இந்த மாதம் அமைகிறது, மார்கழி மாதம். அதனால் நம்ம தவற விடக்கூடாதுங்க.
பாருங்கள், திருப்பாவை பெரிய எழுத்தில் திருப்பாவை திருவெம்பாவைன்னு இருக்கும். பெரிய எழுத்தில் எனக்கு இருக்குங்க. நீங்கள் புக்கு வந்து எல்லா சைஸ்லேயும் கிடைக்கிறது, பெரிய சைஸ்லேயும் கிடைக்கிறது, சின்ன சைஸ்லேயும் கிடைக்கிறது. கேட்டு வாங்கிக்கோங்க கடையில். இப்போது திருப்பாவை thirupavai 9 aam pasuram. இன்றைக்கி மார்கழி ஒன்பதாம் நாள் இல்லையா, நம்ம இந்த பாடலை பாடணுங்க. மா மாய் மா மாயன் வைகுந்தன் மாதவன் என பல நாமங்கள். சரி, பாடலாம் வாங்க, கூடவே சேர்ந்து பாடுங்க. ஈஸியாக உங்களுக்கு இந்த வரிகள்லாம் மனதில் பதியுங்க. thumani madathu சுற்றும் விளக்கெரிய thumani madathu சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத்து அணை மேல் கண் வளரும் தூபம் கமழத்து ம அகிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிகதவம் தாழ்த்தீரவாய் மாமான் மகளே மணிகதவம் தாழ்த்தீரவாய் மாமி அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோ ரெம்பாவாய். thumani madathu சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத்து இளனை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிகதவம் தாழ்த்தீரவாய் மாமி அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்தூயில் மந்திர பட்டாளோ மா மாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோ ரெம்பாவாய். இன்னொரு தடவை பாடுறேன் கேளுங்க. thumani madathu சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத்து அயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமி அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திர பட்டாளோ மா மாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோ ரெம்பாவாய். இந்த ராகம் எல்லாரும் கற்றுன்ருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாரும் கூடவே சேர்ந்து பாடி பாட்டை கற்றுன்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, நான் வந்து இந்த பொருளை நம்ம இப்போ பார்க்கலாங்க. இப்போது இந்த பொருள் சொல்கிறேன் கேளுங்க. எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், பொருள் பார்க்கலாம் நம்ம. குற்றமற்ற குற்றமற்ற சிறந்த மாணிக்கங்களான மா மாளிகையில் விளக்குகள் எரிய வாசனை கமழ மென்மையான படுக்கையில் தூங்கும் மாமன் மகளே மணிக்கதவின் தாழ்பாளை திற. திரும்பவும் படிக்கிறேன் பாருங்க. குற்றமற்ற சிறந்த மாணிக்கங்களான மாளிகையில் விளக்குகள் எரிய வாசனை கமழ மென்மையான படுக்கையில் தூங்கும் மாமன் மகளே மணிக்கதவின் தாழ்பாளை திற. மாமி உங்கள் மகள் ஊமையா செவிடா மயங்கி கிடக்கிறாளா அல்லது எழ முடியாத அளவுக்கு பெருந்தூக்கத்தில் ஆழ்ந்து விட்டாளா? மாயனே மாதவனே வைகுண்டநாதனே என்று திருநாமங்களை நாங்கள் சொன்ன பின்னும் அவள் எழுந்து வரவில்லையே, உங்கள் பெண்ணை சற்று எழுப்பி விடுங்கள் அப்படின்னு இந்த பாடல் வரிகள் கூறுகிறதுங்க. பொருள்: குற்றமற்ற சிறந்த மாணிக்கங்களான மாளிகையில் விளக்குகள் எரிய வாசனை கமழ மென்மையான படுக்கையில் தூங்கும் மாமன் மகளே மணிக்கதவின் தாழ்பாளை திற. மாமி உங்கள் மகள் ஊமையா செவிடா மயங்கி கிடக்கிறாளா அல்லது எழ முடியாத அளவுக்கு பெருந்தூக்கத்தில் ஆழ்ந்து விட்டாளா? மாயனே மாதவனே வைகுண்டநாதனே என்று திருநாமங்களை நாங்கள் சொன்ன பின்னும் அவள் எழுந்து வரவில்லையே, உங்கள் பெண்ணை சற்று எழுப்பி விடுங்கள் என்று இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. thirupavai 9 ஆம் பாசுரம்ங்க. நம்ம இப்போ அதனுடைய பொருளை தான் நம்ம இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். திரும்பவும் படிக்கிறேன் கேளுங்க. எழுதி வச்சுக்கோங்க, ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து பாடலும் புரியும், பொருளும் புரியும். அதாவது வெறும் பாடலை மட்டும் பாடினா நமக்கு போதாது இல்லையா? அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால் ஒரு நோட் புக்கை எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. புக்கு இருக்கிறவங்க புக்கை வச்சுட்டு ஃபாலோ பண்ணலாம். சரி, திரும்பவும் படிக்கிறேன் பாருங்க, கவனமாக கேளுங்க. குற்றமற்ற சிறந்த மாணிக்கங்களான மாளிகையில் விளக்குகள் எரிய வாசனை கமழ மென்மையான படுக்கையில் தூங்கும் மாமன் மகளே மணிக்கதவின் தாழ்பாளை திற. மாமி உங்கள் மகள் ஊமையா செவிடா மயங்கி கிடக்கிறாளா அல்லது எழ முடியாத அளவுக்கு பெருந்தூக்கத்தில் ஆழ்ந்து விட்டாளா? மாயனே மாதவனே வைகுண்டநாதனே என்று திருநாமங்களை நாங்கள் சொன்ன பின்னும் அவள் எழுந்து வரவில்லையே, உங்கள் பெண்ணை சற்று எழுப்பி விடுங்கள் இதாங்க இந்த இதனுடைய பாடலுடைய பொருள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். அதாவது நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, திருப்பாவை தெரியாத இருப்பாங்க இல்லையா, அதனுடைய பொருள் தெரியாமல் சில பேர் பாடலாம் இல்லையா, அப்படியும் சில பேர் இருப்பாங்க. அதனால் நிறைய பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண அவர்கள் பலனடைவார்கள் இல்லையா. அந்த பலன் மூலம் நமக்கு தானாகவே நமக்கு நல்ல பலனை வந்து சேரும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா. இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.